இது எப்படி?
தங்கமயில் டிஜிகோல்ட் ஆப் இருந்தா ஈஸியா தங்கமா சேமிச்சு தங்கமாவே வாங்கிக்கலாம். அதுவும் நூறு ரூபாயில இருந்து.
என்னது, நூறு ரூபாயில இருந்து தங்கம் சேமிக்கலாமா?
தங்கமயில் டிஜி கோல்ட் ஆப். தங்க சேமிப்பில் புது மாற்றம் வந்தாச்சு. தங்கமயில் டிஜி கோல்ட் ஆப் வந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தங்கம் சேமிக்கலாமே, பெருவெள்ளமாக மாத்திடலாமே. தங்கமயில் டிஜி கோல்ட் ஆப்.
வணக்கம். திங்கக்கிழமை பிறந்துட்டாலே ஒரு உற்சாகம் இருக்கணும். எதுக்காக அப்படின்னு கேட்டால், நமக்கு வாழ்க்கையில் ஓடுறதுக்கு ஆரம்பிக்கிறப்ப ஆனி ஒரு மார்ச் சொன்ன உடனே நம்ம ஓட ஆரம்பிக்கிற பாருங்க, அது போல் இருக்கணும். இப்போ எதெல்லாம் இருந்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. நமக்கு வலிமையும் தகுதி இருக்கா? இதை நம்ம உணர்ந்திருக்கோமா? என்னால் முடியாதுங்க, அதெல்லாம் நான் ஏங்க என்னைய போய் ஐஏஎஸ் பரீட்சை எழுத சொல்கிறீங்க, நான் எயித்து ஃபெயில் இப்படியே சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்மளால் முடியும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏதாவது ஒரு உதாரணத்தின் மூலமாக சொல்லுங்கள். எப்படி சீதையை தேடி ராமனுடைய தூதர்கள் புறப்பட்டு வர்றாங்க. அப்போ அவங்க கடற்கரை பகுதிக்கு வந்துட்டாங்க. கடற்கரை பகுதிக்கு வந்துட்டா இப்போ இலங்கையில் இருக்கிறதாக செய்தி தெரியுது, ராவணன் தூக்கிட்டு போயிருக்காங்கிறதும் தெரியுது. யார் போகிறது? அப்போ ஒவ்வொருத்தராக விலகுறாங்க. என்னால் முடியாது, என்னால் முடியாது. அதில் ஜாம்பவான் கர கரடி சொல்லுது, நான் தாண்டிடுவேன். ஆனால் என்ன அப்படின்னா, திருமால் திருவிக்கிரம அவதாரம் எடுத்த போது, மூன்றடி மண் கேட்டு எடுத்த போது, அந்த உருவம் வளர்றப்ப முன்னாடி தம்கடிச்சிட்டு ஓடின போது மேருமலை காலில் பட்டு எனக்கு ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுருச்சு. அதனால விரைந்து என்னால் பறக்க முடியாது. அடுத்து அங்கதன் சொல்கிறான், நான் போவேன், திரும்பி வர முடியாதுங்கிறான். இப்போ தான் எல்லாருமா சேர்ந்து அனுமனை தயார் பண்ணுறாங்க. உன்னால் முடியும், உனக்குள்ள திறமை இருக்குது, நீ ஆற்றல் மிகுந்தவன், வாயு புத்திரவன். இப்படி சொல்ல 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 ராமனுடைய பேரை சொல்ல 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 அவனுடைய உருவம் அப்படியே வளருது. அந்த நிழல் வந்து இலங்கையில் போய் விழுகுதான். முதல்ல நிழல் அப்படி கருப்பு போய் அங்கே விழுந்துச்சான், அப்படியே மேலே பறக்கிறான். அந்த இடம் தான் இன்னைக்கு நீங்கள் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹைட்ரோஜெனிக் என்ஜின் செய்யக்கூடிய அந்த மலை. அந்த மலை இப்போ பாருங்க, தனக்கு அந்த தகுதி இருக்குங்கிறத தானே உணராமல் இருந்த அனுமனுக்கு உணர்த்தியவர்கள் அவனை சுற்றி இருந்தவர்கள். முதல்ல நம்ம வலிமை நமக்கு தெரியணும். அடுத்து இவனால் முடியாதுங்க அப்படின்னு எதிரிகள் நம்மளை வந்து, நண்பர்கள் நம்மளை வந்து மட்டப்படுத்துறாங்கன்னு வைங்களேன். அப்ப நம்ம தகுதியை நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கிறது? உணராமல் இருக்கிறது ஒரு வகை, நிரூபிக்கிறது ஒரு வகை. அதாவது ராமனும் இலக்குவனும் வர்றாங்க. அப்படி வந்தபோது அனுமன் கூட்டிட்டு வர்றான் சுக்ரீவன்ட்ட. இவங்களை வச்சு நம்ம சாதிக்கலாம்னு சொன்ன உடனே சுக்ரீவன் சந்தேகப்படுறான், இந்த ராமனால நம்ம அண்ணன் வாலியை வீழ்த்த முடியுமா? ஏன்னா வாலி எப்படிப்பட்டவன்னா, தேவர்கள் ஒரு பக்கம் அசுரர்கள் ஒரு பக்கம் திருப்பாற்கடல் கலைஞ்ச போது அவங்க சோர்ந்து விழுந்துடுறாங்க. யாரு? தேவர்கள். இவன் ஒரு ஆளாக நின்று அதை அதை கடந்தான் அப்படிங்கிற வலிமை உள்ளவன். அது மட்டும் இல்லை, எதிரி வந்தான்னா அவன் பழத்தில் பாதி அவனுக்கு போயிடும், இவனை வீழ்த்த முடியுமான்னு அவங்க சந்தேகப்பட்டப்ப அந்த சந்தேகத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராமன் என்ன பண்ணா, ஒரு ஒரு கஞ்சாட மந்திரம் காட்டிக்கிட்டு அப்படி வில்ல எடுத்தான். எடுத்து ஒரே அம்புல ஏழு மராமரங்களை ஒரே அம்புல வீழ்த்தினான். இதைத்தான் வல்வில் ஓரினுடைய அம்பு திறனுக்கு சொல்லுவாங்க. கம்பன் அதை படித்திருக்க வேண்டும், சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய விஷயத்த. இப்போ ஒரு அம்புல அந்த ஏழு மரங்களுடைய தொலைச்சிக்கிட்டு ராமபாணம் போனதை பார்த்துட்டு தான் இவர் தகுதி உள்ளவர் நினைக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த நரம்பை சுண்டுறவனே அல்ல சவுண்டு தாங்க முடியாமல் அத்தனை பேர் ஓடி போயிட்டானா அப்படியே அதிர்ல. ரெண்டாச்சா. மூணாவது, எதிரியும் நம்ம வந்து அவனுடைய வலிமையை குறையா மதிப்பிடக்கூடாதுங்க. தூது சென்ற அனுமன் இலங்கையில் ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு வர்றான். அப்ப இந்திரஜித்தனை பார்க்குறான், மேகநாதன் சொல்லக்கூடிய ராவணனுடைய மகனை பார்க்குறான். இவனால போர் நீளும் அப்படிங்கிறான். இவனுடைய ஆற்றல் வந்து இவன் முகத்தை பார்த்தாலும் தெரியுதுங்கிறான். பாருங்க, எதிரி மகன்தான், ஆனால் அவனை தீ தீர்மானிக்கிறான். அதே போல அவனை வீழ்த்தின போது இலக்குவன் சொன்னா ஒரு அருமையான வீரனை நம்ம வீழ்த்திட்டோங்கிறான். இப்போ இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கங்க. நமக்கு வலிமை இருக்கிறதா? நம்ம நம்முடைய தகுதியை யாரேனும் சோதித்தால் அதை மாற்ற முடியுமா? சாதித்து காட்ட முடியுமா? ஆற்றலுடையவன் எதிரியா? அவனுடைய அந்த த வலிமையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலே திருவள்ளுவருக்கு வாங்க. வலியறிதல்ங்கிற அதிகாரத்தில் சொல்றாரு, வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செயல் அப்படிங்கிறார். முதல்ல என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய செயலுடைய தன்மை என்ன தெரிஞ்சுக்கிறணும், தன் வலிமை என்ன தெரிஞ்சுக்கிறணும், எதிரியினுடைய வலிமை என்ன தெரிஞ்சுக்கிறணும். எல்லாத்த காட்டிலும் நம்ம கூட்டிகிட்டு போகிறோம்ல கூட ரெண்டு பேரும் சாதிச்சு காட்டுவாங்கன்னு திரும்பி பார்த்தா அவங்க வீட்டுக்கு ஓடிடக்கூடாது. அவனையும் பார்த்துக்கிட்டு நம்ம செயலை தொடங்கணுமா. இப்படி நம்ம தொடங்கிட்டோம்னா போதும், நிச்சயமாக எதையும் சாதித்து காட்டலாம். நம் வலிமையை தெரிந்து கொள்வது முக்கியம். பிறர் நம்மை சோதிக்க நினைத்தால் அப்போதும் நம்முடைய வலிமையை நிரூபித்து காட்டுவது முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிரியாக இருந்தாலும் அவனுடைய பெருமையையும் வலிமையும் உணர்ந்து கொண்டு அவனோடு போரிட வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டால் எதனையும் சாதித்து காட்டலாம். சாதித்து காட்ட வேண்டும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.